என்ன பேச்சு பாட்டி, காலையிலே வந்துட்டே என்ன? பாட்டி ஒன்னதான்.
என்னய்யா சரவணா? ஆமாம், காலங்காத்தால வந்தாதானே பொழப்ப பார்க்க முடியும். உங்கள் அண்ணன் எங்க?
அன்னைக்கு நிச்சயத்துக்கு வந்துட்டு உடனே போயிட்டியோ? சாயந்தரம் வரை இருக்க சொன்னேன்ல. கறி புளியில எம்பிட்டு மிச்சம் வந்து தெரியுமா, கொண்டு போயிருக்கலாம்ல.
அதை ஏன் கேட்க, கொஞ்சம் நிற்கலாம் தான் பார்த்தேன். மாவுளுக்கு மாவா வந்திருக்காருன்னு போனை போட்டா உடனே வாங்க அப்படின்னு சொன்னா, அதான் கிளம்பிட்டேன். கறிப்புள்ளின்னு நிறைய மிச்சம் ஆயிடுச்சோ, கொஞ்சம் கொண்டு வந்திருக்க கூடாது ஐயா, 2 நாள் சாப்பிட்டுருப்பனே.
என்ன பாட்டி, நானா உங்களுக்கு எடுத்து வைக்க முடியும்? நீங்களா நின்னா ஏதாவது எடுத்து தரலான்னு பார்த்தேன். நான் எப்படி எடுக்கிறது? சரி, இன்னும் கல்யாணம் இருக்குல்ல, அப்போ பார்த்துக்கலாம். இங்கே என்ன ராஜியம்மா ரொம்ப வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல இருக்கு. ஏ ராஜியம்மா.
என்ன சரவணா, கல்யாண மாப்பிள்ளைய காணும்? அன்னைக்கு வர முடியலப்பா, சொந்தத்தில் ஒரு முக்கியமான விசேஷம் போக வேண்டியதாக இருந்து அதான் போயிட்டேன்ப்பா. எதுவும் நினச்சிடாதீங்க என்ன, கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துடுவேன் என்ன.
போங்க ராஜியம்மா, நீங்கள் ஆனாலும் வருவீங்கல்ல நினச்சேன், வரல இல்லை. போங்க அங்கிட்டு. உங்களுக்கு உங்கள் சொந்தக்காரங்க கல்யாணம் தானே முக்கியமாக போச்சு. எங்கள் அண்ணன் நிச்சயத்துக்கு வரணும்னு தோணலை இல்லை, தலையை காமிச்சிட்டா போகலாம்ல.
இல்லையா, வெளியூர் கல்யாணம், இந்த நாளே போயிட்டோம். கல்யாணம் முடிஞ்சு ராத்திரி தான் அங்கிருந்து கிளம்பணும். நேற்று ராத்திரி தான் இங்கேயே வந்து சேர்ந்தேன். அதான் இன்னைக்கு வேலைக்கு வரணுமேனு வந்தேன் ஐயா. எதுவும் நினச்சிக்கிறாத ஐயா, நாளைக்கு கல்யாணம் வரும்ல, கண்டிப்பாக வருவேன் என்ன.
என்ன பெரியவரை காணும்? பெரியவர் வேலைக்கு வருவார் காலையிலே, இன்னைக்கு காங்கல. 2 நாள் லீவ் வர போட்டாச்சு. இன்னைக்கு என்ன லீவா?
இல்லை, அவர் வாரேனாரு, வெளியூர் பயணம் போயிட்டு இருந்தல்லப்பா, ஒரு மாதிரி உடம்புக்கு ஒரு மாதிரியாக வருனாரு. சரி நீங்கள் இருங்க, நான் போயிட்டு வரேன்னு வந்தேன். வந்தாலும் வருவார் கொஞ்ச நேரத்தில்.
சரி சரி, வேலையை பாருங்க. நான் அங்கிட்டு தண்ணி பாய்ச்சிருக்கா என்னன்னு பார்த்துட்டு வரேன். சே, போன் இருந்தாலும் இந்த கண்ணனண்ட தேங்காய் பறிக்க வாரிகளா என்ன ஏதுன்னு கேட்கலாம். போனும் இல்லை, வீடு வேற கட்டிட்டு இருக்காளா என்னன்னு போய் ஒரு எட்டு பார்க்கணும். இன்னைக்கு நேற்று ஆள் வந்திருக்காது, இன்னைக்கு கண்டிப்பாக வந்திருப்பாங்க. அது வேற ஒட்டி விட்டு பார்க்கணும். ஃபோன் இருந்தால் ஃபோன்லேயே கேட்டிருக்கலாம், மத்தியானத்துக்கு அப்புறம்னாலும் போய் பார்த்துருக்கலாம். சரி, அண்ணன் பாவம் ஃபோனை வச்சிருக்குன்னு ஆசைப்படுதில்ல, வச்சிருக்கட்டும். பாவம் அவங்களுக்கும் அண்ணிட்ட பேசணும்னு ஆசை இருக்கும்ல, நம்ம ஏன் தடுப்பானே? தம்பி தம்பி சரவண தம்பி. என்ன தாத்தா சொல்லுங்க, என்ன அண்ணன் ஏன் நிச்சயத்துக்கு வரல, நீங்களும் வரலையே? ஆமா தம்பி, அன்னைக்கு வர முடியல. எது கூப்பிட்டோம்னா, நம்ம தோட்டம் இருக்குல்ல, சோள தோட்டத்தில் கொஞ்சம் இப்போ திருட்டு நடக்கு கொஞ்ச நாளா. அதான் அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்க. என்ன தேங்காவும் ரொம்ப காய்ச்சி கிடக்கு, அதையும் பறிக்க ஆள் சொல்லுங்க தம்பி. ஆமாண்ணே, நானே அதையும் நான் நினச்சிட்டு இருக்கேன். போன் இல்லை, போனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். போன் இருந்தால் அந்த அண்ணனை போட்டால் இப்போ வந்துடுவாங்க. தேங்காய் வேலையும் முடிச்சிடலான்னு பார்த்தேன், போன் இல்லை. அதேன் சரிண்ணே சரி, நான் வீட்டில் போய் வேணாலும் சொல்லுதேன். என்ன சோள தோட்டத்தில் யாரும் வந்து திருட்டு பண்ணுதா? தெரியல தம்பி, யார் எவருன்னு தெரியல. ஆனால் சோளக்கதிர் வர வர குறைஞ்சிக்கிட்டே வருது. அன்னைக்கு பார்த்தா விளைச்சல் நிறைய இருந்துச்சு, நேற்று வந்து பார்க்குறேன் குறவா கிடக்கு. அதான் யாரோ திருடாங்க நினைக்கேன், கொஞ்சம் கவனிச்சுடுங்க. இல்லை முடிஞ்ச ஒரு ஆளான போட்டுவிடுங்க. அப்படியானே, சரிண்ணே சரி, சொல்லுறது நல்லதா போச்சு. அந்த பக்கமே நம்ம போகிறது இல்லை, அதனால தெரியுது இல்லை. சரி, நான் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு போய் பார்க்கணே. அப்புறம் தம்பி, நிச்சயமா நல்லபடியா முடிஞ்சுதா? அண்ணன் வரல, புது மாப்பிள்ளை இல்லை, அதான் வரமாட்டாரோ இன்னும்?
சே சே, அப்படிலாம் இல்லைண்ணே. அண்ணன் இப்போ வரும். நேற்று ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருந்தாங்க, வர நேரம் ஆயிடுச்சு. அதான் தூங்கவும் நேரம் ஆயிடுச்சா, அதான் படுத்துருந்தான். இப்போ அநேகமா ஒரு 9-10 மணிக்குள்ள வந்துருவானே. ஓஹோ அப்படியா? நானும் புது மாப்பிள்ளை இல்லை, நிச்சயம் கொஞ்சம் வெளியே விட மாட்டாங்க, அதான் வர மாட்டாங்களோன்னு நினைச்சேன். சரி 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 தம்பி, கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துருக்கேன், எதுவும் நினச்சிக்கிடாதீங்க என்ன. சரிண்ணே சரி, நான் போய் இது தோட்டத்தை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். அண்ணன் வந்தா நான் தோட்டத்தில் இருக்கேன்னு சொல்லுங்க என்ன. ஆ சரிங்க தம்பி.
எவ்வளோ பட்டர்ஃப்ளை கிடக்கு, அழகா இருக்குது. இந்த வெயிலையும் பட்டர்ஃப்ளை போகுது பாரு. சோள தோட்டத்தில் வந்து சோளம் திருடி திங்கிறதும் நல்லா தான் இருக்கு. அடியே பொண்ணு, இங்கிட்டு பாருடி, எம்புட்டு சோளன்னு. டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம திருடனால யாரும் கண்டுபிடிக்கல. என்ன எம்புட்டு காணும். இன்னைக்கு பொரிச்சிட வேண்டியதான், நாளைக்கு தோசை சுட்டு திங்கணும். ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று சாப்பிட வேண்டியதான். அடியே அப்ப அந்த சோளத்தையெல்லாம் வச்சுக்கோ, நான் அங்க போய் புடுங்கியாரேன். அட ஆமா, நீ சொன்னாப்ல அங்கிட்ட விட இங்கிட்ட அதிகமா நிக்குதே, பருசு பருசா நிக்குதே. சரி ஒரு 5-6 புடுங்கிட்டு வரேன், இங்க இருந்துக்கோ, என்னை விட்டுட்டு போயிடாத. என்ன உன்னை விட்டுட்டு எப்படிடி போவேன்? போ, அதையும் போய் புடுங்கிட்டு வா, நம்ம போகலாம், போய் சோளத்தை சுட்டு சாப்பிடலாம். அடியே உங்க அத்தான் தோட்டத்துல நல்லா விளைஞ்சிருக்குடி, விளைச்சல் அமோகமா தான் இருக்கு. என்ன கண்ணை கிண்ண வச்சு தொலையாதடி, சோளம் வேணா உனக்கு ரெண்டு பறச்சுக்கோ, கண்ணு போட்டு தொலைஞ்சிடாத. பாவம் என் அத்தான் கடனை உடனே வாங்கி தோட்டத்தை பார்த்துட்டு இருக்காரு. அம்பு டக்கரை இருக்கிறவ என்னத்துக்கு என்ன திருடுத? அது சும்மா ரெண்டு ஆசைக்கு சாப்பிடலான்னு பறைக்கிறது. ஏன் நீ சொல்றத பார்த்தா லாரி லாரியா கொண்டு வந்து திருடின மாதிரிலாம் நீ சொல்லுத.
அடேங்கப்பா, எவ்வளவு சோள கதிர்களை திருடி வச்சிருக்கா! சரியான திருட்டு பொண்ணியெல்லாம் இருக்கா. தாத்தா ஏதோ திருடன்னு சொன்னா, இங்க வந்து பார்த்தால தெரியுது. அடியே!
ஐயோ, அத்தா வந்துட்டாரு போல இருக்கு. ஐயோ, கையில வேற அவ்வளவு சோள கதிரை வச்சிட்டு இருக்கோமே, என்ன சொல்லி சமாளிக்க? ஐயோ ஐயோ, சரவணனே வந்துட்டே. ஐயோ, நம்ம ஓடிடுவோம். இனி நின்னா நம்மள துவச்சு தொங்க விட்டுருவாரு. ஏம்மா பொன்னி, நான் போறேன்டி, நீ வந்துரு. அடியே நில்லடி. ஏய், விட்டுட்டு போடிடி, பறிச்ச சோளத்தையே கொண்டுட்டு போடி. அடியே, நம்மள மாட்டி விட்டுட்டு போயிட்டா பாரு. என்னத்தைய சொல்லி சமாளிக்கலாம்? சரி, நமக்கா சமாளிக்க தெரியாது நம்ம தண்டை. எப்படித்தான் இன்னைக்கு இம்புட்டு அழகா இருக்க? இந்த வேட்டியும் சட்டையும் ஆள தூள் கிளப்புது போ.
அடியே, என்ன சோளத்தை கேப்பேன்னு கதையா விடுத? கழுத, நீ திருட்டு கழுத. இம்புட்டு நாளா நீ தான் அங்க வந்து சோளத்தை திருடி திருடி போறியோ? ஆ?
ஆமா, திருடிக்காக திருடி. டெய்லி ரெண்டு ரெண்டு சோளத்தை பறப்போம், அம்புட்டுதான். எங்க டெய்லி ஏதோ லாரியும் டெம்போவும் வச்சு கடத்தின மாதிரிதான்.
நீ செய்வடி, செஞ்சாலும் செய்வ. லாரி வச்சு கடத்தினாலும் நீ தான் கடத்துவ. நீ பெரிய ஆளுதான். ஆ? ஆமா, என்னத்துக்கு காலங்காத்தால இங்கிட்டும் அங்கிட்டும் அலைஞ்சுக்கிட்டு சோளத்தை புடுங்கிட்டு நிக்குத? ஆ? இது உனக்கு ஒரு வேலையா?
அதான் அதான், ஆசையா இருந்துதான். அதான் இந்த சோளத்தை பறிச்சு சுட்டு திம்போன்னு சொன்னா செல்வி. சரி, நம்ம அத்தான் தோட்டம் தானே, சொல்லவா செய்யணும், சரி வா அப்படின்னு கூட்டிட்டு வந்தேன். இது ஒரு குத்தமா?
குத்தம் தாண்டி, கேட்டுட்டு பறிக்கணும். அது என்ன நம்மத்தான் உம்மத்தான்ட்டு? ஆ? சோளக்கதிரு இம்புட்டு புடுங்கி வச்சிருக்க. டெய்லி இதான் நடக்கும். நானும் இந்த பக்கம் வந்து பார்க்கதே இல்ல. இப்ப என்னமோ அந்த தாத்தா சொன்னனால வந்தேன். இல்லாட்டா அம்புட்டும் மொட்டை அடிச்சிருப்பீங்க என்ன?
அப்படியெல்லாம் சொல்லாததான். சோளம் நம்ம தோட்டத்துல உள்ளதானே தான், பறிச்சா இப்போ என்ன குத்தம்?
உன்னைய கால் திருவி கையில தந்துருந்தேன். குடுடி, குடுடி, சோளத்தை குடுடி.
அத்தான், ஆசையா பறிச்சேன்ல தான் அத்தான். அப்போ அந்த சோளத்தை உனக்கு தரணும், அப்படிதானே? சரி, நீ சொல்ல மாதிரியே அந்த சோளத்தை தாரேன். நான் சொல்லதை கேளு, தாரேன்.
என்னடி, என்ன வர வர கண்டிஷன் போடக்கூடிய அளவுக்கு ஆயிட்டேனே. உன்னைய ஒண்ணு செய்யறதுக்கும் வழி இல்ல.
அத்தான், என்னை தூக்குதான், ப்ளீஸ் தான். என்ன தூக்குனதே இல்லைல்ல நீ. என்ன ஒரே ஒரு அப்படி குண்டாசு கட்டா தூக்குன மாதிரி தூக்குதான். அப்புறம் அந்த சோளம்லாம் உனக்கு தந்துடுதேன். இனி கூட நான் சோளம் பறிக்க வர மாட்டேன்னு வச்சுக்கேன்.
என்ன, நான் உன்னைய தூக்கணுமா? போடி அங்கிட்டு, காலங்காத்தாலே போடி அங்கிட்டு, சோளத்தையும் கொண்டுகிட்டு. இனி இங்க திருட வந்த அப்புறம் இருக்குது உனக்கு.
ச்சே, நானும் ஒன்னும் தப்பாலாம் நினைச்சிட்டேன். பெரிய வீரரு சூரரு எங்க அத்தான், அப்படி இப்படி ஜிம் பாடி அப்படிலாம் சொல்லியிருப்பேன், செல்விட்ட சொல்லிட்டு இருப்பேன். என்ன கூட உனக்கு தூக்க முடியல. நீ எல்லாம் என்னத்ததான் போத்தாங்க.
அடியே, என்ன உன்னை என்னால தூக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் நினைச்சேன்னா ஒத்த விரல்லே உன்னை தூக்கி போடுவேன் பேரு. இப்ப நான் தூக்கக்கூடிய மூடுல இல்ல. மறுவாதைக்கு இங்க இருந்து போயிரு பொன்னி.
என்ன தூக்க முடியாததுக்கு நொண்டி சாக்கு சொல்லுத. போத்தான், முத என்ன தூக்கு, நீ பலசாலிங்கிறத நான் நம்புதேன்.
அப்படியெல்லாம் உன்ட்ட நான் வீரன்னு நிரூபிக்கணும்னு அவசியம் இல்ல. நான் கோழையாவே இருந்துக்கிறேன். நீ போம்மா தாயி, நல்லா இருப்ப. காலங்காத்தால இப்படி எல்லாம் வந்து நீ நிக்காதம்மா, சரியா? முன்னாடி எல்லாம் வருவ, கண்டுக்கிடவே மாட்டேன். இப்ப அப்படி இல்ல. பார்த்தா என்னெல்லாமோ மனசுல பண்ணுது. நீ தயவு செஞ்சு போ தாயி.
நீ என்ன தூக்க முடியாததுக்கு என்னதோ காரணம் சொல்லுத. என்ன தூக்கிதான் ஆகணும். நீ தூக்குனாத்தே நான் போவேன், பாத்துக்கோ.
இப்ப என்னடி உனக்கு? உன்னைய தூக்கணும் அம்புட்டு தானே? வா, தூக்கிதான் நான் வீரன் நிரூபிக்கணுமா பண்றேன். வாடி என்கிட்ட.
மூணுமோலம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணா பாக்குதடி. முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. நான் காவலுக்கு மட்டும் இல்லடி, உன் கட்டிலுக்கும் கெட்டிக்காரண்டி. நான் சொடக்கெடுக்க சொல்லி தாரண்டி, நீ கிட்ட வா.
என்னடி, இப்போ ஒத்துக்கிறியா நான் வீரன்னு? ஆ? காலையில தயவு செஞ்சு நீ வராத, என்ன?
நீ என்னைய தூக்காட்டாலும் நீ வீரன் தான் எனக்கு தெரியும். ஆனா என்ன தூக்குதியா என்னன்னு பார்க்கதான் வந்து சொன்னேன். <laughs> ஏன், காலங்காத்தால வந்தாதான் என்னவா? நான் வரதான் செய்வேன்.
நீ காலங்காத்தால வரதில்ல, எனக்கு வேலையே ஓட மாட்டேங்குது பொன்னி. உன் நினைவாவே இருக்கும். அதாண்டி சொல்லுதேன், வராதா காலையிலே வராத, தயவு செஞ்சு வந்துடாத.
சரி சரி, தூக்குனது போதும், கீழே இறக்கி விடுங்க. தொப்புன்னு நீங்க பாட்டு போட்ட போறீங்க.
ஏன் பொன்னிய, நான் எப்படி கீழே போடுவேன்?
ஆ, இப்பதானே கீழே போட மாட்டேன் சொன்னதான், ஏன் தான் கீழே தூக்கி போட்டேன்? ஆமா.
அதான் சொன்னேன்ல, என் பொன்னி எப்படி நான் கீழே போடுவேன்? இப்படிதான் போடுவேன். காலங்காத்தால நீ வருவ, நீ வந்து பாருடி, உனக்கு அப்ப இருக்குது.
ஆ அம்மா, இதுக்குதான் இம்புட்டு வேகமா தூக்குனே நீ? எப்பா, முடியல.
எந்திரிச்சு முதல்ல வீட்டுக்கு போடி. சோளம் திருட வந்துட்டா, சோளம். போடி அங்க, முட்டை கண்ணி.